ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சிக ராசி இதை சரியாக பின்பற்றினால் 100% வெற்றி உண்டு. பொதுவாகவே விருச்சிக ராசியை பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டம்னு இல்லை, இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் அவர்களுக்கு சந்தர்ப்பம் என்பது சரிவர அமைவது மிக கடினம்தான். அதனால் முடிஞ்ச அளவுக்கு அமையக்கூடிய அந்த சந்தர்ப்பம் குறுகிய நேரமாக இருந்தாலும் சரி, கிடைக்கின்ற வாய்ப்பை தவற விடாமல் சரியாக பயன்படுத்தி கொள்வது ஒரு வகையில் சிறப்புங்க. கிடைக்கிற வாய்ப்பை நீங்கள் வந்து பயன்படுத்துங்க. அதன் மூலம் பலன் கிடைக்கிது கிடைக்கல அது செகண்ட் ஆப்ஷன், சரிங்களா? ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிது, ஒரு வேலைக்கே வாய்ப்பு இருக்குது, நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறீங்கன்னு வச்சுங்களேன், அட்டன் பண்ணுங்கள். வேலை கிடைக்கிது கிடைக்கல ஜஸ்ட் ஒரு அனுபவம். நிச்சயமாக வந்து வாய்ப்புகள் குறைவு தான். ஆனால் உங்களுடைய அந்த முயற்சின்றது நிற்காத பட்சத்தில் நிச்சயம் வெற்றி உண்டு. அது உங்களுக்கு பெரிய அளவுக்கு மாறுதலையும் வெற்றியையும் நிச்சயமாக தரும். அதனால் அந்த விடாமுயற்சி என்பது நிச்சயமாக விருச்சிக ராசிக்கு தேவையானது, மிக முக்கியமானதும் கூட, சரிங்களா? அதனால் முடிஞ்ச வரைக்கும் கூட உங்களுடைய எண்ணமும் செயல்பாடுகளும் உங்களுடைய இலக்கில் மட்டுமே இருக்கட்டும். அதாவது நீங்கள் பயணிக்கக்கூடிய அந்த பாதை கரடு முரடானதாகவோ அல்லது கடினமானது கஷ்டங்கள் தரக்கூடியதாக இருந்தாலும் கூட அதை பெருசாக மனசில் எண்ணி கவலை கொள்ளாதீங்க. உங்களுடைய இலக்கு சிறப்பு, சரிங்களா? நீங்கள் அடைய வேண்டிய இடம் உங்களுக்கு கவனத்தில் இருந்தால் போதும், சரிங்களா? போகக்கூடிய பாதைகள் கடினமாக இருந்தாலும் கூட சென்று சேர வேண்டிய இடம் சிறப்பானது. அந்த இடத்தை மட்டும் நீங்கள் பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். அதனால் பல பிரச்சனைகள் இருந்தாலும் அதை நினச்சி வருத்தப்படாமல் உங்களுடைய முயற்சியை நீங்கள் கைவிடாதீங்க. உங்களுடைய கவனம் சரிவர செயல்படட்டும். உங்களுடைய இலக்கில் மட்டும் உங்களுடைய கவனமானது இருக்கட்டும். ஏன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு ஒரு முறைக்கு இருமுறை பல முறை முயற்சித்தாலும் உங்களுடைய வேலையில் நீங்கள் வெற்றி பெறணும். அது மட்டும் உங்கள் மனசில் தெளிவாக சரியாக ஒரு பிடிப்போடு இருந்துட்டால் போதும், நிச்சயமாக நீங்கள் வெற்றி பெறலாம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் கூட விருச்சிக ராசி எதை பற்றியும் பெருசாக கவலைப்பட வேணாம். ஏன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு தோல்வி என்பது இயல்பு. அதனால் தோல்வியை நீங்கள் பெருசாக மிகைப்படுத்திக்கிட்டு போனீங்க அப்படின்னா, அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா அடுத்து எடுத்து வைக்கக்கூடிய அடி உங்களுக்கு மறந்துடும், அடுத்து பயணிக்கக்கூடிய அந்த பயணம் என்பது தடைப்படும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் தோல்வியாக சரி ஓகே நான் ஜெயிச்சு காட்டுறேன், மீண்டும் முயற்சியுங்க. ஏன்னா சனி பார்வை இருக்கக்கூடிய இடங்கள் அப்படி இருக்குது உங்களுக்கு, சரிங்களா? வேலை ரொம்ப கடினமானதாக இருக்கும். நீங்கள் என்ன ஸ்மார்ட் ஒர்க் செஞ்சால் கூட நேரம் என்பது கூடுதலாக எடுக்கும், சரிங்களா? ஹார்ட் ஒர்க்னால் வேலையே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி கொஞ்சம் கஷ்டப்படுத்தும். உங்களுடைய வேலையே உங்களுக்கு சோதிக்கும். அது உங்களால் முடியும் நீங்கள் நிரூபித்து காட்டி தான் ஆகணும். அப்போ கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும்.
நேர காலம் பார்க்காம உங்கள் வேலையில் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு முழு கவனமாக செயல்படணும். நீங்கள் என்ன தான் மாடு மாதிரி உழைச்சாலும் கூட உங்களை குறை சொல்கிறவங்க சொல்லிட்டு தான் இருப்பாங்க. அதை பெருசாக நீங்கள் பொருட்படுத்த வேணாம். உங்களுடைய கடமை, உங்களுடைய செயல், உங்களுக்கு திருப்தியாக செய்யுங்க, அவ்வளோதான். உங்கள் மன திருப்தியோடு நீங்கள் செய்யும்போது குறை சொல்கிறவங்க சொன்னால் சொல்லிட்டு போட்டால் அது பெருசாக எடுத்துக்காதீங்க. அதே மாதிரி தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு போட்டிகள் சற்று மிகுதியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லைனா போட்டிகளால் ஏற்படக்கூடிய அந்த கஷ்டங்கள் உங்களுக்கு பெரிய அளவுக்கு அதில் லாபம் பெற வாய்ப்பு குறைவு. சிரமங்கள் சற்று மிகுதியாக இருக்கும். அதன் மூலம் பெரிய நன்மைகள் இல்லை, தீயது அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆகும். உங்களுக்கு அந்த தொழில் வியாபாரத்தில் வெறுக்கிற மாதிரியான சில சூழ்நிலைகள் அமையலாம். சிலருக்கு அலைச்சல் சற்று மிகுதியாக இருக்கும். நல்லா கை நிறைய சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது தொழில் மூலமாகவோ அல்லது வியாபாரத்தின் மூலமாகவோ. ஆனால் அலைச்சல் கூடுதலாக இருக்கும். அதிக உழைப்பு கொடுக்குற மாதிரி இருக்கும். தூக்கம் இல்லாமல் அலைஞ்சு திரியிற மாதிரி இருக்கும். அலைச்சல்கள் சற்று மிகுதியாக இருக்கும். அந்த மாதிரி கொஞ்சம் இருக்கலாம். இல்லைன்னு முதல் முடங்கிறது, கடன் கொடுக்கல் வாங்கல், இந்த விஷயங்களில் சற்று பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. புரியுதுங்களா? அதே மாதிரி நீங்கள் செய்யக்கூடிய செயல்களில் பெரிய அளவுக்கு சுறுசுறுப்பு இருக்காது. உங்களுக்குள்ளே ரொம்ப சோர்வாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலு, அல்லது வந்து உங்களுடைய செயலில் ஒரு சுறுசுறுப்பு இல்லாதது மட்டும் இல்லாமல் ஒரு ஒத்துழைப்பு இருக்காது. உடம்பு ஒத்துழைக்கிறதோ இல்லை மன ஒத்துழைப்போ இந்த மாதிரி ஏதோ ஒரு குழப்பம் இருக்கும். மனதளவில் ஒரு தெளிவற்ற நிலையில் தான் நீங்கள் இருப்பீங்களே. அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய வேலையில் நீங்கள் முழு கவனமாக முழு ஈடுபாட்டுடன் இருப்பது அவசியமான ஒன்று. ஒரு செயலை நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா அதில் தோல்வி வருது அப்படின்றதுனால விலகி போவது கூடவே கூடாத ஒன்று. அந்த தோல்விக்கான காரணம் என்ன, நம்ம என்ன தவறு செஞ்சோம் தோற்றுருக்கோம், அந்த தோல்வியின் தவறை திருத்தி மீண்டும் மீண்டும் முயற்சி செய்யும் பட்சத்தில் வெற்றி நிச்சயம் உண்டு. இந்த காலகட்டத்தில் உங்களை சோதிக்கக்கூடிய ஒரு நேரமே இது. உங்களுடைய திறமையை சோதிக்கிறது, உங்களுடைய பொறுமையை சோதிக்கிறது. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ பொறுமையாக இருந்தாலும் உங்கள் பொறுமையை சோதிக்கிற மாதிரி சில சூழ்நிலைகள் அமையும். அப்போ நீங்கள் பொறுமையின் உச்சத்தை அந்த இடத்துல நீங்கள் நிலைநாட்டணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப அமைதியாக இருக்கணும். உங்களை குறை சொல்கிறாங்களா, உங்களால் முடியாதுன்னு சொல்கிறாங்களா, நீங்கள் அவங்கக்கிட்ட வந்து பேசி புரிய வைக்கிறது வேஸ்ட். என்னால் இது முடியும், என்னால் இதை செய்ய முடியும்னு சொல்கிறத விட செய்து காட்டுறது தான் பக்காவாக இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வளவலன்னு பேசாமல் உங்களுடைய வேலைகளில் முழுமையாக கவனம் செலுத்துங்க. உங்களுடைய உழைப்பு நிச்சயம் வீண் போகாது. இதை அடித்து சொல்லலாம். விருச்சக ராசி இந்த காலகட்டம் உழைக்கின்ற உழைப்பு துளி கூட வீண் போகாது. பிற்காலத்தில் நிச்சயம் மிகப்பெரிய பலன் தரும். ஒரு மரக்கன்று வைத்து வளர்க்கின்றது போல் உங்களுடைய உழைப்பானது நிச்சயம் வீண் போகாது. அதனுடைய பலன், அதனுடைய அந்த காய்ப்புத்தன்மை, ஒரு மரம் வச்சு வளர்த்து அதனுடைய அந்த பலன் பெறும்போது அதனுடைய பயன் நீங்கள் புரிஞ்சிருந்தீங்கன்னா நிச்சயமாக அது உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரியான ஒரு நிலை தான்.
சரிங்களா? அதனால் உங்கள் உழைப்பு நிச்சயம் ஒரு நாளும் வீண் போகாது. அதை நினச்சி நீங்கள் பெருசாக கவலைப்பட வேணாம். முடிஞ்ச அளவுக்கு விடாது முயற்சி செய்யுங்க, சுறுசுறுப்பாக இருங்க. எடுத்த காரியத்தில் முழு கவனமாக ஈடுபாடாக செயல்படுவது மிகவும் அவசியமான ஒன்று. சரிங்களா? அதனால் எதை நினச்சும் பெருசாக வருத்தப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. சோதனைகள் நிச்சயம் இருக்கும். அதை தாண்டிய பின் நிச்சயம் சாதனையும் உண்டு. சோதிக்கக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு போட்டிகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். கவலை தரக்கூடிய சூழ்நிலைகளும் சற்று மிகுதியாக தான் இருக்கும். இதெல்லாமே வந்து நெகட்டிவாக இருக்குது, இது எப்போ தான் மாறும் அப்படின்னா நிச்சயமாக வந்து விரைவில் மாறுங்க. அதுவரை நீங்கள் இருக்கிறத தக்க வச்சா கூட போதும். சரிங்களா? இருக்கிறத இழக்காமல், ஒரு வேலையில் இருக்கீங்க, வேலையை விடாமல் பார்த்துக்கிறது, ஒரு தொழிலில் இருக்கீங்க, தொழிலில் மிகப்பெரிய அளவுக்கு லாஸ் வராமல் இருக்கிறது, இல்லை வியாபாரம் முடங்காமல் இருக்கிறது, குடுக்கல் வாங்கல் பழக்க வழக்கங்கள் கெடாமல் இருப்பதுன்னு இருக்கிறத தற்காத்துக்கிட்டிங்கனாவே கூட இந்த காலகட்டம் சிறப்பான வெற்றியினை கூட வந்து சொல்லலாம். சரிங்களா? முன்னேற்றம்ன்றது கிடையாது, இருக்கிறத ஹோல்ட் பண்ணி வைக்கிறதே இந்த காலகட்டம் விருச்சக ராசிக்கு கொஞ்சம் சவால்களாக தான் இருக்கும். கொஞ்சம் கஷ்டங்கள் மிகுதியாக தான் இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் கூட தன்னம்பிக்கையோடு உங்களுடைய செயல்களில் முழுமையான கவனம், உங்களுடைய செயல்களில் ஈடுபடுங்க. விடாத முயற்சி செய்யுங்க, அனைத்திலும் வெற்றி பெறலாம். உங்களுடைய முயற்சியின் பலம் நிச்சயமாக நீங்கள் ஒரு முறை அந்த வெற்றி எனும் கனியை சுவைச்சிட்டிங்க அப்படின்னா மீண்டும் மீண்டும் அது சுவைக்கக்கூடிய அந்த ஆனந்தம் என்றது உங்களுக்குள்ளே வந்துடும். ஆட்டோமேட்டிக்காக ஒரு உத்வேகம் இருக்கும். சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து வெற்றி பெறுறவர்களும் விடாத முயற்சி செய்யுங்க. இந்த காலகட்டம் மன சோர்வு ஏற்படும், உடல் சோர்வு ஏற்படும், அல்லது காரிய தடை, முயற்சிகளில் தடை, நினைப்பது எண்ணங்கள் அதிகமாக இருந்தாலும் செயல்கள் மிக குறைவாக இருக்குன்ற மாதிரியான சில சூழ்நிலைகள் முன்னுக்கு பின் முரணாக தான் இருக்கும். கவலைப்படாதீங்க. அடுத்தடுத்த காணொலிகளில் உங்களுக்கு சில விஷயங்களை நம்ம இன்னும் கூடுதலாக பார்க்கலாம். ஏன்னா சனியின் தொடர்பு மட்டும் இல்லாமல் ராகு கேதுவின் இயல்பான நிலை, 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பொதுவாகவே உங்களுக்கு ஆசைகளை தூண்டுவார். மனதளவில் ஆசைகள் மிகுதியாக இருக்கும். ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு கை போகலனாலும் எண்ணங்கள் மனசு இருக்கும், இதை செய்தால் நல்லாயிருக்கும், அதை பண்ணால் நல்லாயிருக்கும், அது கிடைச்சா நல்லாயிருக்குன்ற மாதிரி ஆசைகளை சற்று மிகுதியாக தூண்டக்கூடிய இடத்துல ராகு இருக்கிறதுனால காதல் வயப்படுறது, ஒரு விஷயத்தை நினச்சி ரொம்ப சந்தேகப்படுறது, அல்லது ஒரு விஷயத்தை அதிகமாக ஓவர் திங்க் பண்ணி அதில் குழம்புறது, குழம்பிட்டு நிற்கிறது, ஒரு தெளிவாக முடிவெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை, லாபம் என்பது குறைவாக இருக்கிற ஒரு நிலை, எவ்வளோ வந்தாலும் ஒரு நிறைவு இருக்காது, பத்தாது அந்த இடத்துல. உங்களை சொல்லி குறை கிடையாது, உங்கள் சூழ்நிலை அப்படி இருக்கும், உங்கள் சுச்சுவேஷன் அப்படி இருக்கும். அந்த மாதிரி உங்களை கொஞ்சம் சோதிக்கக்கூடிய நிலை நிச்சயமாக இருக்குது. அதனால் இதை பெருசாலாம் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. கவலைப்படப்பட உங்களுக்கு அது பாரமாக தான் இருக்கும். கவலை மறந்து உங்களுடைய செயலை இயல்பாக செய்யுங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி செய்யுங்க, உங்கள் நிறைவாக செய்யுங்க. குழப்பத்தோடு எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீங்க, பதட்டத்தோடு எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு சில விஷயங்கள் பொறுமை ரொம்ப நல்லது தாங்க. அளவு கடந்த பொறுமை ஆபத்து. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்னு ஒரு பழமொழி இருக்குது. நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குதுன்னா அந்த வாய்ப்பு சரியாக பயன்படுத்தும் பட்சத்தில் அதன் மூலம் சரியான முன்னேற்றத்தை அடையலாம். நீங்கள் வந்து என்னுடைய விருப்பத்திற்கு எனக்கு பிடிச்ச மாதிரி தான் செய்வேன், காலத்தையும் நேரத்தையும் வீணாக்கும் பட்சத்தில் வாய்ப்பு உங்களை தேடி வராது. தேடி வரும் வாய்ப்பு நமக்கு சில கஷ்டங்களை கொடுத்தாலும் அதை பயன்படுத்துவதன் மூலமாகவே பயன்பெறலாம். பொதுவாகவே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்பில் இருக்கிற கஷ்டத்தை பார்த்தீங்கன்னா நீங்கள் அங்கேவே தான் இருக்கணும். ஆனால் அந்த கஷ்டத்திலும் இருக்கக்கூடிய வாய்ப்பை பார்க்கும் பட்சத்தில் நிச்சயம் முன்னேற்றம் இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் கூட சிரமங்களை பெரிய அளவுக்கு பொருட்படுத்தாமல் உங்களுடைய அந்த சிறப்பான முன்னேற்றம், உங்களுடைய இலக்கு, உங்களுடைய வளர்ச்சி, உங்களை அவமானப்படுத்தினவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டணும், உங்களை குறை சொன்னவங்க முன்னாடி நீங்கள் நல்லா நின்று காட்டணும், உங்களை ஏளனமாக பேசினவங்க அல்லது ஒரு மாதிரி பார்த்தவங்க முன்னாடி நீங்கள் நல்ல ஒரு மனிதராக, நல்ல ஒரு செல்வாக்கு மிக்கவராக, நல்ல மதிப்பு மிக்கவராக மாறணும்னா உங்களுடைய நேரத்தை வீண் விரயமாக்காமல் உங்களுடைய முன்னேற்றத்திற்கானதாகவும் மட்டும் இல்லாமல் உங்களுடைய முயற்சியில் வெற்றி பெறுவதற்காகவும் பயன்படுத்துவதன் மூலம் நிச்சயம் வெற்றி பெறலாம். சரிங்களா? அதனால் முடிஞ்ச வரைக்கும் கூட எந்த ஒரு விஷயத்திலுமே கூட நேரத்தை வீணாக்காமல் தெளிவாக சரியான முடிவெடுங்க. பதட்டப்படாதீங்க. எதை நினச்சி தயவு செய்து பயப்படாதீங்க. எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் நிச்சயம் அந்த கடவுளின் அருளாசை உங்களுக்கு உண்டு. அதன் மூலம் நிச்சயம் வெற்றி பெறுவீங்க. என்ன மனதளவில் ஆசை என்ப ஒரு ஆபத்தே உங்களை பல குழப்பங்களிலும் பல பதட்டங்களிலும் உங்களை அச்சப்படச் செய்யும், பல பிரச்சனைகளுக்குள் கொண்டு போகிற மாதிரி இருக்கும். பெருசாக கவலைப்படாதீங்க, எல்லாமே வந்து மாறும். அதனால் தெளிவாக தைரியமாக இருங்க. அடுத்தடுத்த காணொலிகளில் விருச்சிக ராசிக்கு இன்னும் சில சிறப்பான சரியான பதிவுகளை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுற பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.